நல்லது. ம்.
கதையோட சஸ்பென்ஸ் ரிவைவல் ஆகாம பதில் சொல்லுங்க, சரியா?
நல்லது.
அதாவது இப்போ நீங்க வந்து சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஜாதி வெறி என்பது பிறப்பில் அல்ல வளர்ப்பில் அப்படிங்கிறதான் நீங்க புதுசா சொல்லியிருக்கீங்க.
ஆ.
இந்த இந்த சாராம்சம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன்னா எல்லாருமே உள்ள அப்பர் அப்பா ஜாதி வெறினா புள்ள ஜாதி வெறியா இருக்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக நடந்துருந்தது. ஆனால் முத முதல்ல நீங்க அது காரணம் இல்லை, பிறப்பு காரணம் இல்லை, வளர்ப்பு தான் ஜாதி வெறிக்கு காரணம்னு சொல்லி இந்த தாட் வந்து உங்களுக்கு எப்படி வந்து?
பொதுவாகவே நான் என்ன நினைப்பேன்னா, ஒரு மத வெறியாகவும் ஜாதி வெறியெல்லாம் எப்படி பார்ப்பேன்னா, மத நம்பிக்கை இருக்கலாம், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. ஜாதி நம்பிக்கை இருக்கலாம், அது அவங்க தனிப்பட்ட இது. பட் அது எங்கே ஜாதி வெறியாக மாறும்போது இதுக்கு ஏதாவது தீர்வு கொடுக்கணும், மத வெறியாக மாறும்போது அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அப்படி கொடுக்கணும்னு நான் யோசிச்சதுல தான் இந்த இது நம்ம பார்க்குற ப இதுலேயே வந்து ஜாம்பியான்னு ஒரு நாடு, அந்த நாட்டில் ஒரு உண்மை சம்பவம் நடந்துச்சு. அந்த சா அதில் தான் நீங்கள் அந்த முக்கியமான பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த பாயிண்ட் ரிவீல் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அப்போ அவங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணாங்கன்னா இந்த காரணத்துக்காண்டி தான் பண்ணாங்க. அப்படி இன்று வேறு வேறு இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை, பல ஆண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தான் கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது எங்கே யார் வளர்றாங்களோ அவங்க வளர்ப்பின் முறையில் தான் அவங்களோட இது இருக்கும். நம்ம படத்தோட கிளைமேக்ஸ்லேயே அதை நான் சொல்லியிருப்பேன், எங்கே வளர்ற யார் வந்து என்ன இருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். இதுதான் அந்த
இப்போ ஹீரோ செய்கிற விஷயங்கள் வந்து நடந்த விஷயங்கள், நடந்து முடிஞ்ச விஷயம்,
ஆமாம், இது வந்து ஹீரோன்னு நான் சொல்ல மாட்டேன், கதைநாயகன் கதைநாயகன் கதைநாயகி தான்.
கதை நாயகன்
இந்த க இது வந்து இந்த படத்தில் காமித்த எல்லாமே உண்மை சம்பவங்கள் தான். ஆனால் வேறு வேறு காலகட்டத்தில் நடந்தது.
நடந்தது,
இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்தில் முக்கியமாக வள்ளின்னு ஒரு கேரக்டர் வரும், அதுக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்கும். முதல் பாதியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அது வந்து வேற யாரும் இல்லை, அந்த கண்ணகி முருகேசன் சொல்லி தற்போது ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே அது கூட அந்த கேஸ் பற்றி வந்துருந்துச்சு. அதுக்கு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த தீர்ப்பு தான் அந்த இது. இது மாதிரி வேறு வேறு காலகட்டத்தில் நடந்த உண்மை சம்பவங்களை கோர்த்து தான் இந்த படம் பண்ணப்பட்டது.
சார், படம் நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸ்க்ரீன் பிளே நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க.
நன்றி.
அதில் குலதெய்வ வழிபாடு ஒன்று வருது, அது நிஜமா கற்பனை?
ம் முற்றிலும் முற்றிலும் உண்மையான கதை. தேனி மாவட்டத்தில் இருக்கும் முத்தாலம்மன் கதை தான் அது. அதுக்கு ஆவணம் யாருன்னா சா தமிழ் செல்வனும் தோ பரமசிவன் அவங்கெல்லாம் அந்த ஆவணத்தை எடுத்து இது நாங்கள் ஆக்சுவலாக அதை காமிச்சது வெறும் இருபத்தஞ்சி சதவீதம் காமிச்சிருக்கோம். அது அதோட எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் கொடூரமாக இருக்கும்.
கொடூரமாக இருக்கும்.
அது சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அதில் வைக்க முடியல. அதனால் அந்த மேலோட்டமாக அது உண்மை கதையை சம்பவமாகவே வச்சுருக்கோம். அதான் அந்த டூ டியில் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அந்த டூ படத்தோட கோட் சீன்லேயே உங்களுக்கு தெரியும் அது என்ன, எதுக்காக அந்த முத்தாலம்மன் எப்படி வந்தாங்க, எப்படி தோணுனாங்க, அதோட நீச்சி என்ன, அது இப்போ எப்படி கொண்டாடப்படுகிறது, இதோட ஆதியில் எப்படி இருந்துச்சுன்றதை அதை கதையாக நான் சொல்லியிருக்கோம். அது உண்மை சம்பவம் தான்.
பாலு மகேந்திரன் வந்து ரொம்ப சாஃப்டான கதைகளை தான் இயக்குவார். ஆனால் அவர் பற்றையிலேருந்து வந்துட்டு இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான சப்ஜெக்டை எடுத்திருக்கீங்களே.
ஆமாம், ஐயா வந்து எப்பயுமே வந்து சினிமா, அதாவது சினிமாவை வணிகமாக பார்க்குற ஒரு சமூகம் இருக்காங்க, சினிமாவை கலையாக பார்க்குற ஒரு சமூகம் இருக்காங்க. இந்த சே வணிகத்தையும் கலையும் கலந்து ஒரு ஆல்டர்னேட் சினிமா கொடுக்கணுன்றது தான் அன்னி ஐயாவோட இது. பட் அவர் வந்து அவர் பார்த்த வாழ்க்கை, அவர் வளர்ந்த வாழ்க்கையை வச்சு அவர் பண்ணுறாரு. நான் கடந்து வந்த வழிகள், நான் கடந்து வந்த பாதைகள் இருக்குல்ல, அது நான் சந்தித்த மனிதர்கள் தான் இதில் கதை மாந்தர்களாக நான் சொல்லியிருக்கேன்.
ஹீரோயின் ஹீரோயின் உங்களுக்கு நீங்கள் வந்து பிற்பகுதியில் வந்து உங்களுக்கு இன்னொரு தோற்றம் வருது. என்ன தோற்றம்னு சொல்ல வேண்டாம், இன்னொரு தோற்றம் வருது. அதை எப்படி ஒத்துக்கிட்டு நடிச்சீங்க? ஒரு நம்ம புதுசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு தோற்றத்தை நம்ம நடிக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
சார் சொன்ன மாதிரி முக்கியமா இந்த திரைப்படத்துல கதை நாயகன் கதை நாயகி அப்படிதான் இருந்துச்சு. ஸோ நான் என்னுடைய கெரியர் அப்படின்ற பாயிண்ட்ல யோசிக்கிறத விட சாராவா வாழ்ந்தா கரெக்டா இருக்கும், இந்த கதைக்கு வந்து அப்படி இருந்தாதான் ஜஸ்டிஸ் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையில
விஜித் இனி அடுத்த படமாவது உங்க அப்பாவோட கதை சொல்லி நடிப்பீங்களா? கேட்டுட்டு நடிப்பீங்களா?
இல்லை, நிச்சயமா இல்லை. ஏன்னா எனக்கு இல்லை, கடைசியா படம் காட்டுவேன்.
நிச்சயமா இல்லைன்னா சொல்ல மாட்டீங்க.
ஏன்னா அப்பா டைரக்டரா இருக்கிறத விட அவர் அப்பா தானே.
அப்பாவா இருக்கிறது.
அதுவும் நம் என் என் துறையிலே இருக்கிறதுனால பயப்படுவாங்க. எல்லாருக்கும் அப்படிதான். உங்க துறையில உங்க பையனை விட்டுறதுன்னா கொஞ்சம் பயம் இருக்கும்ல. எனக்கு வந்து அடுத்தது எந்த படம் பண்ணாலும் என்ன என்னோட பொட்டென்ஷியல் மீறி ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். அதனால நான் தேர்ந்தெடுத்தேன்.
ஸ்கிரிப்ட்ல அப்பாவுடைய தலையீடு ஏதாவது இருந்ததா?
புரியல.
கதையை சொல்லுங்க.
அப்பாவோட தலையீடு இல்லை. இல்லை,
சார் சார் அப்பா படம் பார்க்கல,
இதுல வந்து
படம் பார்க்கலையா?
இதுல வந்து ஆத்திகத்தை சொல்றீங்களா நாத்திகத்தை சொல்றீங்களா?
பகுத்தறிவு சொல்றோம்.
இல்ல, அந்த முத்தாரம்மன் சொல்றீங்களே, அந்த மாதிரி எந்த வரலாற்றுலையும் கோயில் சிலையை போய் விநாயகருக்கு இது அது வேற விஷயம், கடல்ல கிடைக்கிறது. ஆனா இந்த சாமி சிலையை இப்படி அடிக்கிறதுன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
கேள்விப்படாதனால அது உண்மை இல்லைன்ற அர்த்தம் இல்லை.
இல்லைங்க, இது வரைக்கும் எத்தனையோ பார்த்தாச்சு. தேனி, மதுரை எல்லா ஆட்டமும் பார்த்தாச்சு, அந்த அம்மா இதில் பார்த்தாச்சு. இப்படி ஒரு இது எனக்கு பார்த்ததே இல்லை எந்த படத்துலையுமே.
இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆங்கிலத்தில் இருக்கும் வேர் ரிலீஜியன் எண்ட்ஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்டார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சுகிசிவம் ஐயா கூட சொல்லியிருப்பார், மதங்கள் முடியும் இடத்துல தான், சமயங்கள் முடியும் இடத்துல தான் ஆன்மீகம் பிறக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து சமயத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு அண்ணன் வந்து தென் மாவட்டத்துக்காரர் தான். இப்போ தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா நடக்கும். அந்த சித்திரை திருவிழாவில் ஒரு இருபது லட்சம் மக்கள் இருப்பாங்க. ஆனால் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் கோடி சனங்கள் வந்து சந்தோஷமாக கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே வந்து எப்போ வந்து என்னோட சிறு வயசுலலாம் நான் பிள்ளையார் சதுர்த்தி எப்படி பார்த்துருக்கேன்னா, ஒரு மண் பிள்ளையார் செஞ்சு அந்த மண் பிள்ளையாரில் ஒரு சின்ன ஒரு ஒரு ரூபா காயின் வச்சு வைகை ஆற்றுல போடுற மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பிள்ளையார் அளவுடுனா அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டு அதை பாதுகாக்கிறாங்க. இந்த மத இந்த இல்லை ஆன்மீகன்றது வேற, சமயம் வேற.
இல்லை சார், நான் ஆன்மீகம் வளர்ந்துருக்குன்னு சொல்றேன். இல்லை இல்லை, நீங்க எவ்வளவு நாத்திகம் பேசினாலும் சரி, நாத்திகம் தான்.
இது நாத்திகம் இல்லை, நாத்திகம் வேற, ஆத்திகம் வேற, பகுத்தறிவு வேற.
நீங்க இல்ல இல்ல அப்படி நீங்க நாத்திகம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா தப்புன்னு.
ஓகே, நான் அப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது மகா உங்க இதுலேருந்தே சொல்கிறேன், ஆன்மீகத்துலேருந்தே சொல்கிறேன், இல்லை உங்கள் சமயத்துலேருந்தே சொல்கிறேன். மகாபாரதம் இருக்குல்ல, மகாபாரதத்தோட முதல் பாட்டு என்ன தெரியுங்களா?
ஏங்க மகாபாரதத்துக்கு முன்னாடியே இந்த அம்மன்லாம் வந்துட்டாங்க.
எதா இல்லை இல்லை எம்எல்ஏ அல்ல, அதுக்கப்புறம் இதெல்லாம் பெண் தெய்வங்கள். நான் இந்த கேள்வி சொல்றேன், அதுக்கப்புறம் உங்க யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத.
ஐயோ இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அப் இல்ல இல்ல அப்படின்னா இல்ல, அதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது சொல்றேன்.
இது நாங்க சமஸ்கிருதத்தை எங்களை சொல்லாதீங்க, வேண்டாங்கிறேன். நான் தமிழ் கடவுள்களை சொல்றேன்.
ஆ.
நீங்க யதா கதா பதன்ட்டு எதுக்கு பேசிட்டு அந்த பேச்சு வேண்டாம்.
இது என்ன சொல்ல வராங்கன்னா, எங்கெல்லாம் தர்மங்கள் அழிகிறதோ அதர்மங்கள் தலை தூக்கிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன்றாரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு நாட்டுல கெட்டதே நடக்கலையா? ஏன் அவதரிக்கல?
நான் கேட்ட கேள்விக்கு நேரடியான பதில்.
நேரடியா சொல்றேன், இது நாத்திகமும்
ஏங்க இன்னைக்கு உங்க சுத்தி உள்ள தெருக்கள்ல இல்லை சுத்தி உள்ள வீடுகளில் பாருங்க, முன்னால சங்கட சேர்த்தி கிடையாது, இப்போ ராகுகால பூஜை கிடையாது, திருவிளக்கு பூஜை கிடையாது.
ம் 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 ம்
எவ்வளோ பெரிய இருக்கு கோயில்கள், எவ்வளோ பெரிய இருக்கு.
அது வந்து மத நம்பிக்கை, சமய நம்பிக்கை.
அதைத்தான் சொல்றேன் நான். அந்த மதனம் பெரிய இருக்குல்ல, நீங்க எவ்வளவு ஏத்து பேசினாலும் அதை உங்களால் தடுக்க முடியலையே.
நான் எதிர்த்தே பேசலையே, அது நாத்திகமும் இல்லை ஆத்திகமும் இல்லை பகுத்தறிவுன்னு தான் நான் சொல்ல வர்றேன்.
பகுத்தறிவு செட்டி எடுபடலைன்னு நான் சொல்ல வர்றேன்.
அது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பு வெறுப்பு. இப்போ நீங்க இல்லை, அதாவது சமயத்தை கொண்டாடுறதும் இது திருவிழாக்களை கொண்டாடுறதும் அதுவும்
யார் ஒரு பொறுப்பு? ஏங்க பேசுறவங்க எல்லாம் மொட்டை போட்டுக்கிறாங்க, ஜாதி கோயிலுக்கு போயிடுறாங்க, கேட்டால் அது கொலை வழக்கங்கிறாங்க.
ம் ம் ஆமா, அதை நாம நம்பிக்கை இல்லை, அது அவங்களோட நம்பிக்கை, அதை நம்ம மதிக்கணும்.
பேசுறவங்க எல்லாம் பேசுறாங்க, அது பண்ணி நடக்கிறாங்களா?
அவங்களோட நம்பிக்கையை மதிக்கிறோம். பட் எனக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கும்ல, அதை நம்ம திரையில சொல்றோம்.
இல்லை நம்பிக்கை. நான் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கிராமம் இன்றைக்கு இருந்தால் சட்டப்படி அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு,
அப்போ இது அது தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தடுக்கப்பட்டிருக்குல்ல. நீங்க ஏன் மறுபடியும் திணிக்கிறீங்கிறேன். இங்க கலப்பு மனங்களால நிறைய பேர் க சாதியை விட்டு போயிட்டான்.
திணிக்கலை. ம் ம்
சாதி இல்லை இப்போ. நானே என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்றேன்.
ம்
நீங்க ஏன் சினிமாக்காரன் மட்டும் இருந்து இருந்து திணிக்கிறீங்க ஜாதியை?
இல்லை, இது திணிப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ம்
இப்போ நீங்கள் சி ஏதோ இது வந்து சென்னை மட்டும் பார்க்கக்கூடாது.
ஏன் எல்லா ஊர்லையும் சொல்றேங்க,
செங்கல்பட்டு கீழே, செங்கல்கேட்டு கீழே வேற வேற விதமான ஊர் இருக்கு.
எல்லா ஊர்லையும் சொல்றேன், அவர் ஊர்லயுமே சொல்றேன்.
எல்லா ஊர்ல அவர் ஊர்லேயுமே யார் ஊரா எடுத்துக்கிட்டாலும் அதே பசங்க ரெண்டு பசங்க இங்கே சென்னையில் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது பேசிக்கிடுவானுங்க. ஆனால் அதே ஊருக்கு திரும்பி போகும்போது அவங்க ரெண்டும் பேசிக்கிறது இல்லை. அவன் வேற தெருவில் தான் இருப்பான், இவன் வேற தெருவில் தான் இருப்பான். இன்னும் அந்த ஜாதிய ஒடுக்குமுறை எல்லா எல்லா கிராமங்களும் இருக்கு.
ஏன் நீங்க இதெல்லாம் இதெல்லாம் நம்பப்படியா இருக்கா? ஏங்க இவர் யா எந்த ஜாதின்னு தெரியாதுங்க. இதுல இருக்க யா எல்லாரும் நாங்கள் தினசரி படம் பார்க்குறோம்.
ம்
எவனுக்காவது எந்த ஜாதி தெரியுமா?
இது எல்லாமே கிராமங்களில் நடந்த உண்மை கதைகள் தான். நான் ஒரு உதாரணம், உண்மை கதைகள்னா உண்மை சம்பவங்கள்.
கதைன்னு சொல்லுங்க, வரலாறுன்னு சொல்லாதீங்க. அப்படி உண்மை உண்மை வேற, கதை வேற.
உண்மை சம்பவங்கள். ஆமா
இல்லை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நீங்க வந்து அது சொல்றீங்க.
ஆமா
ஃப்ரெண்டு வேறண்ணே,
அவசியம் எல்லாரும் பார்க்கணும். இதுல இது இல்லை, இது எல்லாரும் பார்க்கணும், எல்லா ஜாதி சங்கங்களுமே பார்க்கணுன்றதால அதனால தான் சார்பு நிலைகள் எல்லாமே நாங்கள் எடுத்திருப்போம். எல்லா ஜாதி சங்கங்களும் பார்த்துட்டு இதனால தீர்வு கிடைக்கும்னா அப்படியான்னு கேட்டால் எங்களுக்கு தெரியல. ஆனால் ஒரு நிமிஷம் அவன் யோசிச்சுட்டாவே நாங்கள் இந்த படம் அவங்கள போய் சேர்ந்துருச்சுன்றது நாங்கள் நம்புகிறோம்.
இயக்குனர் சார், ஒரே ஒரு கேள்வி.
படத்தை போட்டு காட்ட பிளான் இருக்கா?
அவசியம் போட்டு காமிப்போம்.
பேசியிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
நிறைய பேருக்கு பேசியிருக்கோம்.
பேசியிருக்கீங்க.
இயக்குனர்
இப்போ நேற்று உதாரணத்துக்கு அண்ணன் திருமா அண்ணனை இப்போ ஒரு சிறப்பு அழைப்பாக கூப்பிட்டு அண்ணனை பார்த்தாங்க. அவங்க அவங்களோட நியாயத்தையும் அவங்களோட பார்வையும் அண்ணன் சொல்லியிருக்காங்க. அதில் எல்லாமே இது அவங்க முக்கிய இயக்குநர்களும் பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்து அவங்களோட ஒப்பீனியனும் கொடுத்துருக்காங்க.
இயக்குனர் சார், ஒரே ஒரு கேள்வி.
ஐயா,
உங்களுக்கு வாழ்த்துக்கள், இந்த ஜாதி ஒழியணும் அதெல்லாம் சொன்னதா வாழ்த்துக்கள். ஆனா இதே ஜாதி கட்சியில ஓ சீட்டு வாங்கி நின்ன பையனையே தேர்ந்தெடுத்துக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, இது அந்த படம் ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பா சீட்டெல்லாம் வாங்கலை. இல்லை இல்லை
நீங்கள் யார், உங்கள் பேர் என்னங்க?
பாலா.
சரி, தமிழ்நாட்டில் ஜாதி இல்லாமல் ஜாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒன்று சொல்லுங்க.
நாம் தமிழர் இருக்குல்ல சார், நாம் தமிழர்னு ஒண்ணு இருக்கே சார்.
இருங்க, நான் கேட்கறது அதுதான். இருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. இல்லை உங்களுக்கு இல்லை, நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும், புரியுங்களா? நீங்கள் வந்து எப்படி அப்படி சொல்லுவீங்க? நீங்கள் எப்படிங்க நீங்கள் அப்படி சொல்லுவீங்க?
நீங்க போன கடலூர் எலெக்ஷன்ல நீங்க நின்றுருக்கீங்க, பாமகல நின்றுருக்கீங்க.
ஏங்க சரி, அது ஜாதி கட்சின்னு எப்படியா சொல்லுவீங்க?
இப்ப சமீபத்துல இப்ப சமீபத்துல அன்புமணி மாநாடு, ராமதாஸ் மாநாடு போட்டிருக்காங்க.
சரி
நாங்க அக்னி அக்னியில இருந்து நெருப்பாவே பிறந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
ஸோ நீங்க சீட்டு வாங்கியிருக்கீங்க, உங்க பையன் தான் இதுல நடிக்கிறாரு, ஜாதியே வேண்டாம் நடிக்கிறாரு.
ஆ தம்பி, ஒரு விஷயம்
அதை தான் கேட்கிறேன், இந்த கெத்து எப்படி எடுத்தீங்க, அவரை எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம்.
அது ஒரு நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
நீங்க ஜாதிக்காரன்னு நாங்க சொல்ல வரல.
அல்ல,
இந்த புரிதல் வந்து நிறைய பேருக்கு தர வேண்டியது. நீங்கள் பேச.
நல்ல கேள்வி. நான் உங்களை பாராட்டுறேன். ஆக்சுவலாக வந்து அதாவது இந்த படம் எடுக்கும் பொழுது அவர் சீட்டு வாங்கினது இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் தாண்டி இந்த படம் எடுக்கப்பட்ட நோக்கம் என்னென்னா, எனக்கு வந்து நான் இந்த கதையை ரெண்டு இரண்டு மூன்று கதாநாயகர்கள்ட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க மூணு வேறு வேறு கெட்டப் வேணும் அப்படின்றனால அவங்களால தவிர்க்க முடியாத சூழ்நிலை பண்ண முடியல. பட் அவங்களையும் நான் மிகப்பெரிய ம மரியாதையோடு இருக்கேன். அப்போ எனக்கும் விஜித்துக்கும் ஒரு காமன் ஃப்ரெண்ட் இருந்தார். அப்போ நான் கேட்டிருந்தேன், இது மாதிரி எனக்கு வந்து ஒரு தமிழ் முகமாக எந்த பிம்பமும் இல்லாத ஒரு நடிகன் வேணும், அது நடிக்க தெரிஞ்சவனா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்படி நடிக்க தெரிஞ்சவனா கேட்டப்ப வந்து அவர் சொன்னார், யார் மாதிரின்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குன்னு சொன்னார். அப்படி ரெஃபரன்ஸ் கேட்டப்ப வந்து எனக்கு வந்து பரியேறும் பெருமாள் கதிர் மாதிரி ஒரு முகம் வேணும், எனக்கு ஒரு தமிழ் முகம் வேணும்னு கேட்டிருந்தேன். அப்படி அவர் அறிமுகப்படுத்துனதா விஜித்து. ஸோ அப்படி விஜித்தை வந்து நான் சந்திக்கும் போது அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் ஏற்கனவே வந்து ஐஸ்வர்யா தனுஷ் மேடம் ஆரம்பிக்கிறதா ஆர ஆரம்பித்து சில காரணங்களால் மாரியப்பன்ற ஒரு ஸ்கிரிப்ட் சில காரணங்களால் நின்று போன அந்த ஸ்கிரிப்ட்லையும் அவர் தான் கமிட் ஆகியிருந்தார். அதில் நிறைய உடல் உழைப்பு, அதாவது ஒரு அறுபது வயசு சாரி அறுபது கிலோ இருந்தவர் நாற்பத்தஞ்சு கிலோ எடையாக குறைச்சி அதுக்கு போஸ்டர்லாம் பார்த்தேன். அதுக்கு அடுத்தது தான் வந்து பரியேறும் பெருமாள்ல இவர் கமிட் ஆகி சில காரணங்களால் அதுவும் நின்று போயிடுச்சு. ஸோ எனக்கு தேவை வந்து ஒரு கதை நாயகன் தேவைப்பட்டான், நடிக்க தெரிஞ்சவன் தேவைப்பட்டான், அந்த ஒரே இதுதான் எனக்கு. அந்த என்னைக்கு நான் விஜித்தை பார்க்குறேனோ அன்னைக்கு தான் முதல் முறை தங்கர் பச்சான் அண்ணனையும் பார்க்குறேன். நீங்கள் தங்கர் பச்சான் அண்ணனை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்கன்றது எனக்கு தெரியாது. சினிமாக்கு ஜாதி இல்லை, சினிமாக்கு மதம் இல்லை, சினிமாக்கு இது எல்லாமே ஒரே குடும்பம் தான். நீங்கள் இந்த கேள்விக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏப்ரல் எட்டாம் தேதி வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏப்ரல் எட்டாம் தேதி இந்த இடத்துல நம்ம ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த ஆடியோ ரிலீஸில் சீமான் அண்ணன் வேற வேற அவர் ஒரு சித்தாந்தத்தில் இருக்காரு, ஸ்நேகன் அவர் வேற சித்தாந்தத்தில் இருக்காரு, நடுவில் கருப்பள்ளியப்பன் வந்தார் அவர் வேற சித்தாந்தத்தில் இருக்காங்க. இது மாதிரி நேற்று படம் பார்த்த திருமால்வளவன் அண்ணன் வேற சித்தாந்தத்தில் இருக்காங்க. இது மாதிரி வேறு வேறு நபர்கள் வேறு வேறு சித்தாந்தத்தில் இருக்கிறவங்களும் இந்த படம்னு வரும்போது இதில் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இதை வந்து ஒரு கலை கலை படைப்பாக மட்டும்தான் பார்க்குறோம். நான் விஜித்தை வந்து எந்த ஒரு ஜாதிய இதுக்குள்ளேயும், அவன் ஒரு தமிழ் முகம், அவன் வந்து ஒரு சினிமாவை கலையாக தவமாக கற்றுக்கிட்ட ஒரு பையன். ஸோ அந்த பையன்தான் நான் பார்த்தேன் வச்சு. அதுக்கு பின்னாடி என்ன ஜாதி என்ன, ஏன்னா நான் சொல்ல வந்த கதையும் அதுதான். நான் என்ன சொல்ல வ-
நீங்க நீங்க தான் வந்து விஜித் அவர்கள் ஜாதி ஜாதி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஜாதி
நீங்க தான் விஜித் அவர்களை ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க வாழ்த்துக்கள் தான் தெரிவிச்சோமே தவிர அவரு அந்த கட்சியில நின்னாரு, அவரு அந்த கெத்து எப்படி கொடுத்தீங்கன்றதான் எங்க கேள்வி.
நல்லது நல்லது. இல்லை எனக்கு வந்து அது எனக்கு அது
ஏன்னா நாங்க அவர் ஜாதி தங்கர்பச்சன் ஜாதி நாங்க சொல்லவே இல்லை எந்த இடத்துலயும்.
தம்பி ஒரு விஷயம், இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது போன ஆண்டு ஏப்ரல், ஒரு ஆண்டு ஆயிருக்கு. இந்த படம் தொடங்கப்பட்டது எப்பன்னு கேளுங்க. அதுக்கு முன்னாடி நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினரும் கிடையாது, அந்த கட்சி அலுவலகம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. போதுமா? அதுக்கு மேலே வேணுமா? இருங்க, உங்களுக்கு கிடைச்சதில்ல, இங்கே பாருங்க, கிடைச்சதில்ல உங்களுக்கு.
இல்ல நீங்க
Sir director sir.
ரெண்டாயிரத்தி இருங்க ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்த கட்டடம் தாண்டி அடுத்த கட்டம் செவன்டி எம்எம் தேட்டர், நூற்றி அறுபத்தி ஆறு பறை இசை கலைஞர்கள் தமிழ்நாடு முழுக்க எட்டு பேருந்தில் வச்சு கொண்டு வந்து நேரடி ஒளிப்பதிவு பண்ணி பறை பாட்டு பண்ணேன். புத்தம்புது பாட்டு வந்தால் தாண்டவ பண்ணி, அதில் லாரன்ஸ் அப்போ தான் வர்றாரு. ஆறு நிமிடங்களில் ஒரு பறை இசை கலைஞனுடைய அந்த சாதிய ஒடுக்குமுறையை இருக்கிற ஒரு குறும்படம் அது. படம் முழுக்க அந்த தலித்துக்களுக்கான சிக்கல்கள் முழுக்க நான் பேசுகிறேன். என்னுடைய படங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் சாதாரணமாக சாதி கட்சியில் நீங்கன்னு சொல்கிறீங்க, எப்படிங்க?
அண்ணே அண்ணே
ராமதாஸை விட அன்புமணியை விட அரசியல் பேச யார் இருக்காங்க?
அண்ணே அண்ணே.
இருங்க இருங்க நான் பேசுறேன், இருங்க இருங்க.
அண்ணா, இப்ப அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துருங்கண்ணே.
ஆறு இட ஆறு இடஒதுக்கீடுகளை இந்தியாவிற்கு பெற்று தந்தவர் ராமதாஸ். சொந்த சாதிக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை அனுபவிக்கிறீங்களா எல்லாரும்? எந்த நாக்கு வச்சு அவர் சாதி கட்சி தலைவர் சொல்லுங்க?
வேணாம்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அவரே தான்
இல்லைங்க இல்லைங்க சாதி கட்சி தலைவர் வாங்கி கொடுத்தாரு, நாங்கள் அதை அனுபவிக்க மாட்டோம்னு சொல்லுங்க.
நாங்க சொல்லல சார், நாங்க சொல்லல சார், நாங்க சொல்லல சார்.
ஆ அப்புறம் யார் சொன்னது?
உங்க மாநாட்டிலே நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, அவர் தான் பேசியிருக்காங்க.
அவங்க பேசுங்க, நான் இல்லைங்க.
அவங்க இடஒதுக்கீடு நீங்க தான் சொல்றீங்க, உங்களுக்காக வாங்கினாரு, வன்னியருக்காக எட்டு சதவீதம் வாங்கி கொடுக்க போராடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க தவிர
அண்ணே அவர் தான் பல தடவை
தம்பி ஒரு இது
எல்லா தப்பு சொல்லல அவங்க.
சொல்லிட்டார்ல.
வேற எங்கேயோ கொண்டு போறீங்க, பிரச்சனை இருங்க, நான் சொல்றேங்க. இன்னொரு முறை ஒருத்தர் கூட அப்படி பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாற்றங்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு மருத்துவ, அதாவது என்ன சொல்றது, ஹெல்த் மினிஸ்டர், சுகாதார அமைச்சர்கள் இந்தியாவில் வந்திருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க நீங்க அன்புமணி தவிர்த்து. இந்த எண்பது ஆண்டுகளில் எவ்வளோ வேலைகளை செய்திருக்காங்க. சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை இயற்கை. அதனால் யாரும் இனிமேல் அப்படி பேசக்கூடாது, புரியுதா? எனக்கு இது வரைக்கும் அந்த அலுவலகம் கூட எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞர்.
அண்ணே அண்ணே பேசக்கூடாதுன்னா சொல்லாதீங்க, எங்கள் கருத்தை நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
அப்படி பாருங்க, அவ்வளோதான்.
நல்லது நல்லது.
சார், பேரன்பும் பெருக்கமும்
பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
ம்
நீங்க எடுத்த நோக்கம் சரியானதா?
அண்ணே பச்சன் அண்ணே, பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லை.
எங்கள் கருத்தை நாங்கள் சொல்கிறோம்ல.
ஆ சரியானதா? ஏன்னா இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் போய் அட்மிஷன் போட்டா கூட அந்த ஜாதி பேரு மதம் பேர் இல்லாம இல்லை, சரிங்களா? இதெல்லாம் வந்து அது தீர்க்கப்படுமா?
இல்லை, இது அதான் நீங்கள் ஏற்கனவே சொன்னது தான். இதுக்கு வந்து தீர்வு கிடைக்குமா அப்படின்றது வந்து அதோட எங்கள் நோக்கம் இல்லை. எல்லாரும் சிந்திக்க வைக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். இது அவன் ஒவ்வொரு வாட்டி இனிமேல்
சிந்திக்க வைக்கணும்னா நீங்க வேற மாதிரி ஒரு இல்லை, நான் கதையை ரிவீல் பண்ணல, நீங்க அந்த விஷயத்தை மாத்துறதே வந்து ஒரு தவறாக தானே தோணுது.
இல்லை, தவறு இல்லை. அவன் அதாவது நீங்கள் கதாநாயகனாக பார்க்குறதோட அந்த கதை அவனுக்கு தெரிந்த உயரம், அவனுக்கு அதை எப்படி பழிவாங்க முடியும், அவன் அவனோட அறிவு, அவனோட இது. இப்போ நீங்கள் இது வந்து ஒரு கதாநாயகனை பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல் இருக்குது. கதைநாயகனாக அந்த ஒரு கிராமத்தில் பிறந்து அந்த கிராமத்தில் வளர்ந்து அவன் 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 சம காலத்தில் அவன் சாதாரண ஒரு நாட்டாமையாவோ ஒரு கவுன்சிலராகவோ பார்த்தவன் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் மிகப்பெரிய ஜாதி கட்சி தலைவராகவும் இருக்காங்க. ஸோ அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன, அவன் இவங்களை எப்படி எதிர்க்க முடியும்? பெரிய சண்டை போட்டு எதிர்க்க முடியாது, இல்லை போலீஸில் போயோ இது பண்ண முடியாது. ஸோ அவன் அதுக்காண்டி சில கா காரியங்கள் பண்ணுறான். தன் வேலை மெசேஜ் என்னென்னா, இதெல்லாம் பார்க்காதீங்க, இனிமேல் வர சந்ததிகள்னாச்சும் நல்லா இருக்கட்டும், அவங்க இதெல்லாம் பார்க்காம, ஏன்னா இது பிறப்பின் அடிப்படையில் வர்றதில்லை, வளர்ப்பின் அடிப்படையில் தான் வருகிறது என்பதை சொல்வதற்காக எடுக்கப்பட்ட படம். நன்றி.
நிறைய டைம் நீங்க பார்த்துருப்பீங்க, படம் போட்டா ஜா- ஏதாவது பிரச்சனை பண்ணினே இருப்பாங்க அஹ் அரசியல்வாதிங்க, சரிங்களா?
ம்
எங்களை வந்து நீ தாழ்த்தி பேசிட்ட, கொண்டுட்ட, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க.
ம்
இப்போ நீ இந்த விஷயத்தை முன்னெடுத்து வைக்கும் போது அவங்க சொல்ல ஏதாவது ப்ரெஷர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, கட்டாயம் வரும், வந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அம்பேத்கர் ஐயா சொன்னது தான், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லைன்னு சொல்லி ரெண்டு சொல்லியிருக்காரு. நான் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்னு சொல்றதுல வந்து எல்லாருமே ஒத்த கருத்துல தான் இருக்காங்க. நான் சந்தித்த மனிதர்கள்ல எல்லாருமே ஒத்த கருத்துல இருக்காங்க. எனக்கு யாரும் அடிமை இல்லைன்னு சொல்றதுல இன்னுமே ஒவ்வொரு தட்டு ஒவ்வொரு அடுக்கு, நான் ஜாதிகளை சொல்ல வரல, பார்ப்பனியத்தில் அங்கே மேலே ஆரம்பித்து கீழ் வர வரைக்கும் எல்லா அடுக்குலையுமே அந்த இது இருக்குது. ஒரே ஜாதியிலேயே வேறு வேறு கிளைகளில் சேர்ந்தவங்களே கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டாங்கன்ற ஒரு இது இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவங்க புரிஞ்சு இதெல்லாம் வேணாம், இதை தாண்டி வருவோம் அப்படின்னு நினைக்கணும். இது நான் முக்கியமாக நான் இது இந்த அடுத்து வர சந்ததியர்களுக்கு அதை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது மிகச்சரியாக போயிருக்கணும்னு நான் பார்க்குறேன்.
தங்கர் பச்சான் சார் வந்து பெரும் கோபம் உடையவர்.
நல்லது.
அவர்கிட்ட இப்படி கதை சொல்லி ஓகே வாங்க நீங்க.
நான் உண்மையை சொல்ல திருப்பி சொல்கிறேன், கதை வந்து படம் போட்டு காமிக்கிற வரைக்கும் அவருக்கும் இந்த இதுக்கு நான் கதையை சொல்லவே இல்லை. படம் போட்டு ஃபஸ்ட்டு ரஷ்ஷெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரஷ் தான் வந்து க்யூப்பில் நாங்கள் பார்க்கவே தான் அண்ணனே கூட்டிகிட்டு போனோம் இப்படி ஒரு படம்ன்ட்டு. ஸோ அப்போ தான் முதல் முறையாக அண்ணனுக்கு காமிச்சேன். அண்ணனுக்கு கடைசி வரை இந்த கதை உங்களுக்கே தெரியும். அவருக்கு இந்த இதில் எந்த தலையீடுமே பண்ணலை அவர். இனி விஜித்தும் ரொம்ப தெளிவாக இருந்தாப்புல, இந்த கதையை அப்பாவுக்கு வேணாம் சார், அப்பாட்ட சொல்ல வேணாம் சார், நானே எடுத்து நானே நடிக்கிறேன், முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன்னாரு. அப்படி முடித்துட்டு காமிக்கப்பட்ட படம் தான் இந்த இது.
ஏன் மறைக்கப்பட்ட ஒரு ஒரு
இது மறைக்கணும் இல்லை, அதாவது ஒரு கலை சொல்லிடுறேன் இதை.
இல்ல இல்ல இல்ல
அதாவது இல்லை ஒரே ஒரு இந்த இது சொல்லிடுறேன், ஏன் மறைக்கணுன்றது எந்த இதுவும் இல்லை.
தம்பி பேச
எப்பயுமே ஒரே விஷயத்த வேற வேற பார்வையில் பார்ப்பாங்க. ஸோ இப்போ நான் ஒரு பார்வையில் பார்த்துருப்பேன், நான் வாழ்ந்த முறை வேற, நான் சந்தித்த மனிதர்கள் வேற, இப்படி நான் ஒரு இதாக சொல்லுவேன். இப்போ அண்ணனோட பார்வையில் அதில் சில சில மாற்றங்கள் வரலாம். அதை என்னோட இதோட இன்னும் கூட பிரமாதமாக கூட அண்ணன் பண்ணுறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருந்துச்சு. பட் என்னோட நான் சொல்ல வந்த விஷயத்த நான் சொல்லணுன்றது எனக்கு எந்தவித தலையீடே இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் விரும்பி நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னது. ப்ரொடியூசரும் சரி விஜித்தும் சரி இதில் எந்தவித தலையீடும் அவங்களும் எந்த இதுவும் சொல்ல, எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து நீங்கள் என்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
விஜித் உங்க கருத்து சொல்லுங்க.
இல்ல, நான் ஏன் சொல்லலைன்னா என்னன்னு சொல்றது, கிழவனா நடிக்க போற நான் சொல்ல முடியும் போயிட்டு போய். அதனால ஏன்னா எப்படி சொன்னாலும் அவருக்கு புரியாது இந்த கதையை. பண்ணிட்டு காமிச்சாதானே புரியும். இப்போ நானே உங்க முன்னாடி வந்து இதான் நடிக்க போறேன், படம் பார்க்காம இதான் நடிக்க போறேன்னா உங்களால் நம்ப முடியாது. ஆனா நான் தியேட்டர்லாம் கத்துக்கிட்டதுனால எனக்கு இது எப்படி பண்ணணும் எப்படி வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால சரி நீங்க வெயிட் பண்ணுங்க, அப்புறமா நான்
ஏன்னா நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க, ஜாதி கட்சியில் நிறைய இருக்கு தமிழ்நாட்டில், சரிங்களா? ஆனா அதை எதிர்ப்பு வந்ததுன்னா இப்போ நீங்க இது வளர்ந்து வர நடிகர் எப்படி நீங்க அதை எதிர்கொள்ள போறீங்க?
எனக்கு நிஜமா இதை பத்தி ப்ரொடியூசர் பார்த்து பா இல்ல, நான் இது நடிப்பா தான் பாக்குறேன்.
டாடி பார்த்துப்பாரு.
ஏன்னா நான் அது மாதிரி
ஏன்னா நீங்க உள்ள ஒரு சொல்ற விஷயமே பெரிய விஷயம், அது பண்ணக்கூடிய விஷயமே கிடையாது. ஆனா பண்ணுனா பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ அதுக்காக கேட்குறேன்.
இது நீங்க இல்ல இல்ல
அது எதுவும் வராம நீங்க தான் சார் பாத்துக்கணும்.
இருமா இருமா
அதெல்லாம் ரிவீல் பண்ணல, நாங்க
இல்ல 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 இல்ல
இருமா இருமா, யாரும்
ரிவீல் பண்ணல.
இல்ல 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 நீங்க படம் ஒரே நிமிஷம்.
பார்த்துக்கணாமா, யாரும் பார்த்துக்கணும், நீ சொல்லு சொல்லு.
நீங்க இங்க படம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு சாதாரண ஒரு மனுஷன், அவனுக்கு இது பத்தியே தெரியாது. அவனுக்கு இந்த ஜாதியும் மதமும் அவனுக்கு ஏற்படுற பிரச்சனைனால இது நடக்குது. அவனுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அதனால என்னால் ஈஸியா கனெக்ட் பண்ணி பண்ண தவிர இது இப்படி ஆகுன்றது இப்பதான் பார்த்தேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அந்த அந்த வார்த்தையே நான் பயன்படுத்தினது கிடையாது. ஏன்னா நான் அசோக் பில்லர், ஈக்காட்டு தாங்கல், அண்ணா நகர் இப்படி தானே படித்து வளர்றோம். நம்ம சிட்டியில் நம்ம பசங்க எல்லாரும் அப்படி தானே வளர்றாங்க. அதனால நான் அதை பற்றி
பயப்படாதீங்க, அப்பா இருக்காரு, பார்த்துப்பாரு.
Okay, thank you sir.
Okay, thank you.